மனித வாழ்க்கையை வந்து அர்த்தமுள்ளதாக, மகிழ்ச்சியானதாக, ஒரு ஆனந்தமாக இருக்கணும் அப்படின்னா வந்து புத்தி வேணாங்கிறீங்க.
கட்டாயமாக வேணும், இல்லைன்னா எப்படி?
ரொம்ப intelligence இருந்து ரொம்ப அறிவுபூர்வமாகி நிறையா நியூக்ளியர் ஃபிசிக்ஸ் பண்ணி நிறையா டெக்னாலஜி வளர்ந்து இன்டெலிஜென்ட்டான கம்யூனிட்டி தானே இப்போ இருக்கிறோம். ஏன் பீஸ் இல்லை?
இப்போது இந்த பூமிக்குள்ளே நீங்கள் மா விதை போட்டீங்க, ஒரு வேப்பு விதை போட்டீங்க. எப்போனாலும் பூமி மிஸ்டேக் பண்ணி வேப்பு செடியில் மாங்காய் வந்துடுச்சா? இந்த உடலில் இவ்வளோ செயல் நடக்குது. நீங்கள் இந்த இன்டெலெக்ட் யூஸ் பண்ணி இதெல்லாம் நடத்த முடியுமா உங்களால்?
இப்போ இன்டெலிஜென்ஸுங்கிறது நேச்சுரலுங்கிறீங்க, ஒரு இயற்கையாக.
Intelligence intelligence is the basis of life. Life is intelligence, isn't it? காலையில் என்ன சாப்பிட்டீங்க? பிரேக்ஃபாஸ்ட் இட்லி சாப்பிட்டேன்.
இட்லி சாப்பிட்டேன்,
இப்போ இட்லி சாப்பிட்டா மத்தியானத்துக்குள்ளே இந்த இட்லி போய் ஜோவா மாறுது. அது கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்தா அது அருணை பிரதிபலிக்குது. இப்படிதானே?
கரெக்ட்.
இட்லி பாருங்க எவ்வளோ வேலை பண்ணுது. இட்லியா பண்ணுது இது? இட்லி இது இந்த வேலை பண்ணுதா, இல்லை இந்த உள்ள இருக்கிற ரொம்ப உயர்ந்த ஒரு புத்தி இந்த வேலை பண்ணுதா?
புத்தி தான் வேலை செய்யும்,
புத்தி என்ன இங்க இல்லை, முழுக்க ஒரு ஒரு செல்லுலையும் ஒரு அணு அணுலையும் இருக்குது.
உடல் முழுக்க.
அப்படின்னா உயிரன் என்ன? புத்தி தானே. புத்தி என்ன? காரண அறிவு மட்டும்தான் புத்தி என்னங்கிறது, புத்தி இல்லாதது. காரண அறிவு மட்டும் புத்தி இல்லை. காரண அறிவுன்றது நம்ம வாழ்க்கையில ஒரு சின்ன பங்கு தான் இருக்குது அதுக்கு. ஆனா இப்போ இந்த விஞ்ஞானம், நம்ம மாடர்ன் எஜுகேஷன் எல்லாமே காரண அறிவு அளவுக்கு மட்டும் தான் வச்சுட்டாங்க. அதை தாண்டி போறதுக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு போனா முட்டாள்தனம்னு நினச்சிக்கிறாங்க. அப்படின்னா படைத்தலே முட்டாள்தனம், படைத்தவனு பெரிய முட்டாளம். ஏன்னா அதுக்கு என்ன காரண அறிவுக்குள்ள இல்லையே படைத்தல்.
அப்போ அந்த அறிவுங்கிறது வந்து இயற்கை தன்மை. சாதாரணமாகவே இப்போ மனுஷன்னா அவனுக்கு உள்ளேயே ஒரு intelligence இருக்குது, அது வந்து புத்தியில தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை இல்லையா? இப்போ
yoga அண்ண என்ன அடிப்படை என்னன்னா, இதுக்கு உங்களுக்குள்ள ஒரு இட்லி போட்டால் அந்த இட்லியை மனிதனா மாத்திக்கிற அளவுக்கு ஒரு புத்தி உள்ள இருக்குது.
இருக்கு.
அந்த மாதிரி ஒரு சக்தி, அந்த மாதிரி ஒரு புத்தி இதுக்குள்ள இருக்குது. இந்த புத்தி மனப்பூர்வமா நடக்கல. இப்போ நமக்கு ஒரு தனி மனிதனுக்கு மனப்பூர்வமா இது நடக்கல. இங்க இருக்கிற புத்தி ஒரு இட்லியா மனிதனா மாத்துறது ஒரு சாமானிய புத்தியா? இது சாமானிய புத்தின்னு சொல்ல முடியுமா? அந்த இட்லி எங்கேருந்து வந்தது? மண்ணை போய் நாம் இட்லியா பண்ணோம், மண்ணு போய் பருப்பா பண்ணோம், பருப்பு போய் இட்லியா பண்ணோம், இட்லி போய் மனிதனா மாத்திட்டோம்.
மண் பருப்பாக பண்ணுறது ஒன்றும் சாமானியமான தன்மை இல்லை. சாமானியமா பருப்பு போய் இட்லி பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அது கூட அது கூட நாம் கும்பிடணும்.
பெரிய விஷயம்.
இல்லைன்னா என்ன இப்படி பருப்பே சாப்பிட்ருக்கணும் நாம். ஆனால் இட்லி போய் மனிதனாக மாற்றுறது சாமானியமே இல்லை. இது பெரிய அதிசயம். இந்த அதிசயம் ஒரு முயற்சி இல்லாமல் நடக்கிற மாதிரி ஒரு புத்தி இதுக்குள்ளே இருக்குது. ஆனால் இது உங்கள் கவனம் இல்லாமல் நடக்குது, உங்கள் விழிப்புணர்வு இல்லாமல் நடக்குது,
உதவி இல்லாமல் நடக்குது.
உதவி இல்லாமல் நடக்கல, உதவி இருக்குது, விழிப்புணர்வு இல்லாமல் நடக்குது.
கான்சியஸ்னஸ்
ஆ உங்கள் விழிப்புணர்வு இந்த புத்தி கூட தொடர்பு வந்துடுச்சுன்னா நீங்கள் எப்படி செயல்படுவீங்க? கற்பனை பண்ண முடியுமா நீங்கள்?
பயங்கரம்
இந்த வாய்ப்பு உருவாக்குறதுக்கு தான் yoga ன்னு சொல்லுவோம். இந்த உலகத்தில் நீங்கள் படைத்தலுடைய ஒரு துண்டா வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை படைத்தவனா வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எங்கேயோ மேலே பார்க்கணுமா அதுக்கு? அப்படி இல்லை, இங்கே உள்ளே நடக்குது படைத்தல் செயல். அப்படின்னா படைத்தலுக்கு மூலமானது இங்கேயே இருக்குது. அது கூட விழிப்புணர்வாக நாம் தொடர்பு வச்சுக்க முடியும்னா நாம் செய்கிற செயல் சடனாக மித்தவங்க ஏதோ மாயாஜாலத்து மாதிரி இருக்குது. மாயம் ஒன்றும் இல்லை, டெய்லி எல்லாரும் மாயம் பண்ணியே இருக்கிறாங்க. இட்லி சாப்பிட்றாங்க, மனிதனை மாத்துறாங்க. இது மாயாஜாலம் இல்லையா? இதுக்கு மேலையா magic கு? எல்லாரும் magic பண்ணுறாங்க, ஆனால் விழிப்புணர்வு இல்லாமல் magic பண்ணுறாங்க. கொஞ்சம் விழிப்புணர்வாக magic பண்ணால் யோகின்னு சொல்கிறாங்க, சித்தான்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். எல்லாரும் பண்ணியிருக்கிற magic தான் நானும் பண்ணுறது. கொஞ்சம் விழிப்புணர்வாக பண்ணுறேன். எது நாம் விழிப்புணர்வு இல்லாமல் பண்ணுறோமோ அது விழிப்புணர்வாக பண்ண முடியுமா?
பண்ண முடியும்.
பிரத்தியொரு மனிதன் பண்ண முடியுமா? தேவையான முயற்சி இல்லாமல் போச்சு. அந்த நோக்கி போகிற முயற்சியே சமூகத்தில் இல்லாமல் போச்சு. அந்த முயற்சி கொண்டு வந்தால் தமிழ்நாடு மட்டும் இல்லை, முழு உலகம் பிரமாதமாக வாழலாம்.